குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
வெளிக்காயமே இல்லாமல் இறக்குறாங்கன்னா கண்டிப்பாக மூளையில் வந்து பயங்கரமான ஒரு அடி. அதனால தான் நான் முதல்ல கேட்டேன் ஹெல்மெட் போட்டிருந்தாரு. அவருக்கு மூக்கில் ரத்தம் வந்திருக்கு, இதுக்கு முன்னாடி ஆளே அன்கான்சியஸ் ஆகிட்டார். அப்போ கண்டிப்பாக பிரெயின் வந்து சிவியராக இன்ஜூர் ஆகிருக்கு. தேங்காவை போட்டு உடைக்கிறோம், செதறிடுச்சு. அந்த அளவுக்கு அடினா மூளையே வெளியே வந்துருதுன்னா எப்படி சார் உயிரோடு இருப்பான்? புரியுதா நான் சொல்கிறது? அது பேர் தான் பிரெயின் ஹெர்னியேஷன் சொல்லுவாங்க. Spot out. Hit and run accident அடிச்சிட்டாங்க, விழுந்துட்டாரு அப்படின்றது தான் வந்து பிரைமரி ஃபேக்டராக இருக்குது. அவர் பார்த்து ஓட்டி இருக்கணும். அவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும் போது நீங்கள் ஏன் வண்டி ஓட்டுறீங்க அப்படின்றது நம்மளோட கேள்வியாக இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எம்எல்சி கேஸ். ஏன்னா எமன் வந்து அடித்தான், எமன் தூக்கினான், வேணுன்ட்டு பகைக்காக அடித்தானுங்களா? புரியுதா நான் சொல்கிறது? இதில் பல்வேறு சிக்கல்கள் இருக்குது. ஆக்சிடெண்ட்டாக தான் நடந்ததா, ஏன்னா பிளான் பண்ணி அடித்தாங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு காதுலேருந்து ரத்தம், மூக்குலேருந்து ரத்தம். ஒரு 1 மணி நேரம் 2 மணி நேரம் ஆகியும் ஆம்புலன்ஸ் எதுவும் வரல. ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் ஆகியும் ஹாஸ்பிட்டல் போய் சேரலை. அப்போ ரத்தம் நிறைய வெளியே தான்.
Arrowroots நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு மருத்துவர் சபரி அவர்கள் இணைந்துள்ளார்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
கடந்த 2 நாட்களாகவே சரி, இன்ஸ்டாகிராமில் ரொம்ப பிரபலமான ஒரு நபர் rahul tiky அப்படிங்கிற ஒரு நபர் வந்து ஒரு விபத்தில் வந்து உயிரிழந்துடுறாரு. ஸோ உடனே அவர் இறந்து போயிட்டார். ஆனால் வெளிக்காயங்கள் அவ்வளோவாலாம் எதுவுமே இல்லை அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஸோ அது எப்படி சார் வெளிக்காயமே இல்லாமல் வந்து சடன் டெத் அப்படி ஏற்படுது?
அவர் ஹெல்மெட் போட்டிருந்தாரா? போடலை. ஓகே. சரி, இப்போ நம்ம டிராஃபிக்ஸ் வந்து எவ்வளோ ரூல்ஸ் வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி வந்து ஹெல்மெட் போடுங்க, உயிர் கவசம் அப்படின்ட்டு. சரி, நம்ம உடம்புல பொறுத்த வரைக்கும் உயிர் உடனே போடுறது அப்படின்றது வந்து முக்கியமான ஒரு உறுப்புகள் அப்படின்ற மாதிரி எடுத்திங்கன்னா இருதயம், அதுக்கப்புறம் மூளை, நுரையீரல், இது மூணு வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு டிஸ்கம்ப்ரஸ் ஆச்சுன்னா உடனே போயிடும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இருதயம் பொறுத்த வரைக்கும் அதுதான் நம்ம உடம்புல வந்து பிளட் சப்ளை, பாடி ஃபுல்லாக வந்து அந்த ரத்தத்தை பம்ப் பண்ணுது. ஸோ அந்த பம்பிங் நடக்கலைன்னா உடம்புல ரத்தம் சர்க்குலேட் ஆகலைன்னா காலி. லங்ஸு பொறுத்த வரைக்கும் அதுதான் ஆக்சிஜனை வந்து எடுத்து கொடுக்குது. அப்போ லங்ஸ் எதாவது டேமேஜ், ஆக்சிஜன் பரிமாற்றம் நடக்கலை அப்படின்னா உடனே காலி. மூளை பொறுத்த வரைக்கும் அதுதான் உடம்போட மொத்த கண்ட்ரோலும் அதுதான். அதாவது நம்ம ஹார்ட்டு ஃபங்க்ஷனிங்கில் ஆரம்பித்து கை கால் அசைக்கிறதுலேருந்து நம்ம ஹார்ட்டு லங்ஸு மூவ்மெண்ட்லேருந்து எல்லாமே பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா மூளையோட சென்டர்லேருந்து தான். அப்போ மூளையில் ஏதாவது அடிபட்டுச்சுனாலும் நம்மளுக்கு வந்து மரணம் உறுதி. ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, வெளிக்காயன்றது இந்த கை உடையிறது, கால் உடையிறது, அதில் பேஷண்ட் இறக்க மாட்டாங்க. புரியுதா? கை உடையிறது, கால் உடையிறது நடந்து ரொம்ப மேஜரான ஏதாவது ரத்த குழாய் வந்து அதை உடனே யாரும் அட்ரஸ் பண்ணல, அதாவது ஒரு 1 மணி நேரம் 2 மணி நேரம் ஆகியும் ஆம்புலன்ஸ் எதுவும் வரல, ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் ஆகியும் ஹாஸ்பிட்டல் போய் சேரலை, அப்போ ரத்தம் நிறைய வெளியே தான் இந்த கை கால் உடைவில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் இறப்பாங்க. புரியுதுங்களா? அது வந்து தேய்மானத்துலலாம் இறக்க மாட்டாங்க. நல்லா காலே உடஞ்சிருச்சு, எலும்பு வெளியே வந்துருச்சு, ரத்தம் கொட்டு கொட்டுன்னு கொட்டுது அப்படின்ற மாதிரி இருக்கும்போது எப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடம்புல வந்துட்டு ஒரு 1 லிட்டரு 800 ml 1 லிட்டருக்கு மேலே ரத்தம் வந்து வெளியே போயிடுது அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சுன்னா அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஹைப்போலீமியா, அதாவது பிபி குறைஞ்சி இறப்பாங்க. ஸோ வெளிக்காயமே இல்லாமல் இறப்பு தான் நீங்கள் கேட்குற கேள்வி. அப்போ வெளிக்காயமே இல்லாமல் இறக்குறாங்கன்னா மூணு பாசிபிள் தான் இருக்கும். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா வந்து கண்டிப்பாக மூளையில் வந்து பயங்கரமான ஒரு அடி, அப்படி இல்லைன்னா இருதயம் வந்து திடீர்னு ஏதாவது அடிபட்டு இருதயம் ஏதாவது நின்றுருக்கிறது, இல்லை அப்படின்னா வந்துட்டு நுரையீரலில் டேமேஜ். ஓகேங்களா? இந்த மூணுத்தில் ஏதாவது தான் உடனே உயிர் போகிறதுக்கான முக்கியமான காரணம். இதில் நான் முதல்ல ப்ரைமரியாக வைக்கிறது வந்து மூளை தான். ஓகேங்களா? ஏன்னா இருதயம் அடி இல்லைன்னா லங்ஸ் அடினா கூட வந்து வெளியில் வந்து பட்டு ஏதாவது எலும்பு, இப்போ நம்ம உயரம்னு வச்சுக்கோங்க, விழுந்தும் போது எலும்புகள் வந்து நொறுங்குது உடையுதுன்னும் போது அது உடஞ்சி போயிட்டு இருதயத்தில் குத்த வாய்ப்பு இருக்குது. குத்தும் போது இருதயத்தை சுற்றி ஒரு ரத்த கசிவு, இது பேர் தான் கார்டியாக் டேம்பனேடுன்னு சொல்லுவாங்க. ரொம்ப அழகாக மிஷ்கின் சார் ஒரு படத்தில் வந்து யூஸ் பண்ணியிருப்பார் இந்த டேர்மை. எங்கன்னா யுத்தம் செய்யு ஒரு படம், 90s கிட்ஸ்க்கெலாம் தெரியும். அந்த டாக்டரை வந்து சுடும் போது வந்து புல்லட் வந்து இங்கே போடும். அப்போ அவர் சொல்லுவார், என்னை காப்பாற்ற முடியாது, என் ஹார்ட்டை சுற்றி ரத்தம் சேர்ந்துருச்சு, I am dying because of a cardiac tamponade அப்படின்வார். ஸோ ஹார்ட்டை சுற்றி ரத்தம் சேரும் போது தண்ணி சேரும் போது ஹார்ட்னால பம்ப் பண்ண முடியாது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா வெளியே பெருசாக காயம் இருக்காது, ஆனால் எலும்புகள் முறிஞ்சி உள்ளே போய் ஹார்ட்டில் குத்துச்சுன்னா அப்படி ஆகலாம். லங்ஸ் பொறுத்த வரைக்கும் அதே மாதிரி எலும்புகள் முறிஞ்சி லங்ஸில் போய் குத்தும் போது லங்ஸ்ன்றது ஒரு பலூன் மாதிரி. இப்போ பலூனில் ஊசி போட்டால் என்ன ஆகும்?
படிச்சு
ஓகேங்களா? சர்ருன்னு காற்று வெளியே வந்துடும், வெடிச்சிடும். அப்போ அதே மாதிரி லங்ஸில் போய் குத்தும் போது அந்த எலும்பு லங்ஸில் ஓட்டை வந்ததுன்னா அப்போ லங்ஸில் இருக்க காற்றுல வெளியே வந்துடும். காற்றுல லங்ஸ் சுருங்கிக்கும். அப்போ காற்று பரிமாற்றம் நடக்காதுன்னா லங்ஸ் வேலை செய்யாது. இது பேர் தான் நியூமோதொராக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ ஹார்ட்னால இறந்திருந்தாருன்னா டேம்பனேட், லங்ஸுனால இறந்திருந்தாருன்னா நியூமோதொராக்ஸ், அதாவது காற்று சேர்றது. அப்புறம் ப்ரைமரியாக நான் பார்க்குறது தலையில் அடி. அதனால தான் நான் முதல்ல கேட்டேன் ஹெல்மெட் போட்டிருந்தாரு. ஏன்னா தலையில் பொறுத்த வரைக்கும் சார் நிறைய வைட்டல் ஸ்ட்ரக்சர்ஸ் இருக்குது சார். இப்போ மூளையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா செரிப்ரம், செரிபெல்லம், மெடியூலா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வைட்டல் ஸ்ட்ரக்சர்ஸ் இருக்குது. இதில் நம்ம வந்து விழுந்து அடிப்படும் போது கண்டிப்பாக வந்துட்டு இறப்பு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு வந்து இருக்குது. ஸோ வந்து முதல் கட்ட பார்வையாக மூணு வைக்கிறேன். ஒன்று பிரெயின் இன்ஜுரி, இல்லைனா வந்து நம்ம காற்று சேர்றது நியூமோதொராக்ஸ் அந்த லங்ஸில், ஹார்ட்டு பொறுத்த வரைக்கும் டேம்பனேட். இந்த மூணு தான் வந்துட்டு அவர் உயிரிழப்புக்கு வெளிக்காரணம் இல்லாமல், அதாவது வெளியே எந்த காயமும் இல்லாமல் மரணத்துக்கான காரணமாக இருக்கும்.
ஸோ இப்போ இறந்த, ஐ மீன் ரொம்ப உடல் வந்து அடிபட்டு ரோட்டில் இருக்கும்போது எடுத்து தூக்கிட்டு ஹாஸ்பிட்டல் போகும்போது சொல்லியிருக்காங்க போல், மூக்குலேருந்து பிளட்டு வந்துருந்துருக்கு அவருக்கு. ஸோ மூக்குலேருந்து பிளட்டு வர்றதுக்கு என்ன சார் காரணம்?
இதெல்லாம் டேஞ்சர் சைன்ஸ் சார். ஒருத்தவங்களுக்கு தலையில் அடிபட்டு உங்களுக்கு தலையில் வந்து பார்த்தீங்கன்னா அடிபடுதுன்னும் போது பிரெயினில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரெஷர் இருக்குது. அது பேர் தான் இன்ட்ராக்ரேனியல் ப்ரெஷர். இந்த இன்ட்ராக்ரேனியல் ப்ரெஷர் வந்து அதிகமாகக்கூடாது. அதிகமாச்சுன்னா நார்மலாக லைட்டாக அதிகமானாலே நம்மளுக்குலாம் தலைவலி பின்னும். புரிஞ்சிருச்சா நான் சொல்கிறது? பயங்கரமாக வாந்தி எடுப்பாங்க, ப்ரொஜெக்டைல் வாமிட்டிங்னு சொல்லுவாங்க. தலைவலி பின்னும், ரொம்ப இது வந்து காக்கா வலிப்பு வந்துடும். இன்னும் ப்ரெஷர் அதிகமாகும் போது அன்கான்ஷியஸ் ஆயிடுவாங்க. அப்போது பிரெயினோட ப்ரெஷர்ஸை நம்ம குறைச்சே வச்சுருக்கணும். அப்போ பிரெயின் ப்ரெஷர்ஸ் வந்து ஏறுது அப்படின்ற மாதிரி எப்போ ஏறும் அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா, இப்போ அடிபட்டு வேறாங்க அப்படின்னும் போது டக்குன்ட்டு பிரெயினில் வந்துட்டு ரத்த கசிவு ஏற்படுது. அப்போ வந்து பார்த்திங்கன்னா பல லேயர்ஸ் இருக்குது பிரெயினில். அப்போ ஹெமட்டோமான்னு ஃபார்ம் ஆகுது, அதாவது ரத்த கட்டுன்னு ஃபார்ம் ஆகுது. இது பிரெயின் ப்ரெஷரை ஏற்றுது. இன்னொன்று அந்த ட்ராமேட்டிக் அடிப்பட்ட ஷாக்கில் பிரெயினை சுற்றி ஒரு தண்ணி கோக்குது. இது பேர் தான் செரிப்ரல் எடிமான்னு சொல்லுவாங்க. இதுலேயும் ப்ரெஷர் ஏறுது. இப்படி ப்ரெஷர் ஏறுற சைன்ஸ் என்னென்ன அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா பயங்கரமான தலைவலி, காக்கா வலிப்பு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு காதுலேருந்து ரத்தம், மூக்குலேருந்து ரத்தம், ஓகேங்களா. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு இந்த அன்கான்ஷியஸ் ஸ்டேட்டுக்கு போகிறது. அதனால தான் எப்பயுமே வந்து ஒருத்தங்க அடிபட்டாங்கன்னா ஒரு நாள் அப்சர்வேஷனில் வைக்க சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா, சார் நான் நல்லா தான் சார் இருக்கேன்னுவாங்க. இல்லை, ஆனால் there is something called lucid interval. Lucid இன்டர்வல்னா ஒருத்தங்க அடிபட்டுட்டு ஒரு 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 நாளுக்கு அப்புறம் 24 மணி நேரத்துக்கு அப்புறம் திடீர்னு பார்த்தா காக்கா வலிப்பு வந்துடும், திடீர்னு பார்த்தா அன்கான்ஷியஸ் ஆகிடுவாங்க. ஏன்னா அந்த அந்த அடிப்பட்ட உடனே அந்த ரத்த கசிவு லைட்டாக ஆரம்பித்து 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 கொஞ்சம் ஃபார்ம் ஆகும். ஃபார்ம் ஆனதுக்கு ஒரு கொஞ்ச நேரம்க்கு அப்புறம் தான் வந்துட்டு அந்த வெளிப்பாடுகளை காமிக்கும். இந்த டைம் இன்டர்வல் பேர் தான் லூசிட் இன்டர்வல். அதனால தான் எப்பயுமே ஒரு நாள் தலையில் அடிபட்டுச்சா உடனே எழுந்துச்சு வீட்டுக்கு போடான்னு சொல்லாமல் ஒரு நாள் அப்சர்வேஷனில் வச்சு பார்ப்பாங்க. ஒரு சிடி பிரெயின் எடுத்து பார்ப்பாங்க. அப்சர்வேஷன் எதுக்கு வைக்கிறாங்கன்னா, இந்த டேஞ்சர் சைன்ஸ் ஏதாவது வருதா, பேஷண்ட்டை டிஸ்சார்ஜ் பண்ணும்போது கூட அதை சொல்லி தான் அனுப்புவோம். உங்களுக்கு வந்து ஏதாவது காக்கா வலிப்பு மாதிரி வந்தாலோ, காக்கா வலிப்புனா புரியும்னு நினைக்கிறேன், ஃபிட்ஸ் மாதிரி வந்தாலோ, இல்லைனா வந்து பயங்கரமாக வந்து ப்ரொஜெக்டைலாக, அதாவது என்னென்னா உள்ளேருந்து வயிற்றுலேருந்து பெரட்டி வாந்தி எடுக்கிறீங்கன்றதாலோ, காதுலேருந்து மூக்குலேருந்து ரத்தம் ஏதாவது வந்தாலோ, இல்லைனா வந்து ஏதாவது சுயநலவு கம்மியானாலோ, இந்த நாலுத்தில் ஏதாவது இருந்ததுன்னா தயவு செஞ்சு வந்துட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லுவோம். ப்ளஸ் நம்மளும் அப்சர்வேஷனில் இருக்கும்போது இந்த நாளை தான் பார்ப்போம். ஸோ இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு மூக்கில் ரத்தம் வந்திருக்குன்றீங்க, காதில் ரத்தம் வந்திருக்கான்னு பார்க்கணும், ஓகேங்களா. இதெல்லாமே டேஞ்சர் சைன்ஸ். இதுக்கு முன்னாடி ஆளே அன்கான்சியஸ் ஆகிட்டார். அப்போ கண்டிப்பாக பிரெயின் வந்து சிவியராக இன்ஜூர் ஆகிருக்கு. ஒரு பிரெயின் ரிலேட்டடாக வந்துட்டு டெத்து ஏன் நடக்குதுன்னா 4-5 காரணங்க. ஒரு ஆக்சிடென்ட் ஆகி வேறாங்க அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா முதல்ல வந்துட்டு நான் சொன்ன மாதிரி மூளையில் வந்து இப்போ பயங்கரமான அடின்னு வச்சுக்கோங்க, தேங்காவை போட்டு உடைக்கிறோம், செதறிடுச்சு, அந்தளவுக்கு அடினா மூளையே வெளியே வந்துடுதுன்னா எப்படி சார் உயிரோடு இருப்பான்? புரியுதா நான் சொல்கிறது? அது பேர் தான் பிரெயின் ஹெர்னியேஷன் சொல்லுவாங்க, ஸ்பாட் அவுட்டு. ரெண்டாவது, பிரெயின்லாம் வெளியே வரல, ஆனால் வந்து அடிப்பட்டதில் உள்ள ரத்த கசிவு ஏற்பட்டிருக்கு, அதுக்கு பேர் தான் பிரெயின் ஹெமரேஜ். இப்படி ரத்த கசிவு ஏற்படுதுன்னா உடனே வந்து அந்த மூளையில் இருக்கிற முக்கியமான அந்த நரம்பை சுற்றி ரத்தம்லாம் ஃபார்ம் ஆச்சுன்னா அந்த மூளையோட பாதி ஃபங்க்ஷன் போயிடும், ஓகேங்களா. அப்போ ஃபங்க்ஷன்லாம் போச்சுன்னா எந்த இடத்துல அடி போடுது அதுக்கேற்ற மாதிரி ஃபங்க்ஷன் போயிடுது, ப்ளஸ் ப்ரெஷரும் ஏறிடுது. இது ரெண்டாவது. மூணாவது செரிப்ரல் எடிமா, அதாவது அந்த ஷாக்குனால பிரெயினை சுற்றி ரத்தம் தண்ணி கோத்துக்கிறது, அது பேர் தான் செரிப்ரல் எடிமா. இது செரிப்ரல் எடிமா வந்தாலும் ப்ரெஷர் ஏறி திருப்பி வந்து ப்ரெஷர், எப்பவுமே சொன்னால் ப்ரெஷர் பிரெயினில் ஏறிச்சுன்னா அந்த பிரெயினை கம்ப்ரெஸ் பண்ணும். இப்போ நான் இருக்கேன், நான் உங்களை ப்ரெஷர் ஏற்றினே வந்து அழுத்துறேன் அப்படின்னா அவங்க நீங்கள் சுருங்கினே போயிடுவீங்க. அப்போ பிரெயினை சுற்றி ப்ரெஷர் போடுதுன்னா பிரெயின் அப்படியே கம்ப்ரெஸ் ஆகி சுருங்கும். அப்படி சுருங்கும் போது சடனாக முக்கியமான ஆர்கன்ஸ் எல்லாம் அவுட் ஆகிடும். ஏன்னா பிரெயினில் தான் சுவிட்ச் இருக்குது. இப்போ இதான் சுவிட்சு, இந்த சுவிட்ச் ஆனில் தான் என் லைட் எரியுது, என் ஃபேன் ஓடுது, அதாவது என் ஹார்ட் ஒர்க் ஆகுது, என் லங்ஸ் ஒர்க் ஆகுது. இப்போ ப்ரெஷர் ஆகும்போது அந்த சுவிட்ச் ஆஃப் ஆகிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, அப்போ இதெல்லாம் ஆஃப் ஆகிடும்ல. அதனால தான் அந்த ப்ரெஷர் ஏறக்கூடாது தான் அந்த செரிப்ரல் எடிமா ஒரு முக்கியமான காரணமாக சொல்கிறோம். இதை தாண்டி வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்கல்லு ஃப்ராக்சர் ஆகி ஏதாவது ரத்த கசிவு ஏற்படுறதுனால போகலாம், இல்லைன்னா ஸ்கல்லு ஃப்ராக்சர் ஆகி ஏதாவது கிருமி தாக்குதல் ஆகி போகலாம். ஆனால் இதெல்லாம் உடனே ஸ்பாட் அவுட்டில் நடக்காது. இதெல்லாம் இந்த பிரெயின் ஓப்பன் ஆகி கொஞ்சம் இன்ஃபெக்ஷன் உள்ளே போய் சீல் கோத்துக்குச்சு பிரெயினில், அது பேர் தான் மெனிஞ்சைட்டிஸ், செரிப்ரல் ஆப்சஸ்ன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் லேட் காம்ப்ளிகேஷன்ஸ். ஸ்பாட்டில் அவுட் ஆகுறாங்க அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா டேரெக்டாக அந்த 3 காசு தான். ஒன்று மூளையை செதறி வெளியே வர ஹெர்னியேஷன், இல்லை பிரெயின் ஹெமரேஜ், இல்லைனா செரிப்ரல் எடிமா, இல்லைனா வைட்டல் ஸ்ட்ரக்சர்ஸில் வந்து நம்மளுக்கு ஹிட் ஆச்சுன்னா உடனே ஸ்பாட் அவுட்டு.
இப்போ ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தால் அதுமாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் ஏதாச்சும் இருக்குதா? ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும்பொழுது பைக் ஓட்டிட்டு ரொம்ப ஸ்ட்ரெஸ் இருந்தோம்னா அன்கான்ஷியஸ் ஆகிறது, இல்லை ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குமா ஆட்டோமேட்டிக்காக பிளட் லீக் ஆகாது?
ஸ்ட்ரெஸ்ஸுன்றது இன்டெரக்டாக என்னென்ன சார் லீட் பண்ணும்? ஸ்ட்ரெஸ்ஸுன்றது இன்டெரக்டாக உங்கள் பிபி அதிகப்படுத்துது, ஸ்ட்ரெஸ்ஸுன்றது இன்டெரக்டாக உங்கள் சுகர்ஸ் லெவல்ஸ் அதிகப்படுத்துது, மன அழுத்தத்தை அதிகப்படுத்துது. ஸோ ஸ்ட்ரெஸ்ஸு வந்து ஒரு ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கோ, ஸ்ட்ரெஸ்ஸு வந்து ஒரு பக்கவாதம் வர்றதுக்கோ, ஸ்ட்ரெஸ்ஸுன்றது உங்கள் பிபி அதிகமாகிறதுக்கோன்றது நல்ல பாசிபிள் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அவர் ஸ்ட்ரெஸ்ஸில் வந்து பைக் போயிட்டு ஓட்டிகிட்டு போயிட்டு ஸ்ட்ரெஸ்ஸால் இப்படி ஆயிடுச்சு அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆஃப் the காரணமாக இருக்கலாம். ஓகேங்களா? ஸோ அந்த டைமில் அவருக்கு மயக்கம் வந்து வண்டியை விட்டாரா, அந்த டைமில் அவருக்கு ஹார்ட் அட்டாக் மாதிரி வந்து வண்டியை விட்டாரான்றது நம்மளுக்கு போஸ்ட்மார்ட்டம் பண்ணால் தான் தெரியும். ஆனால் பேசிக்கலாக வந்து இது ஒரு ஆக்சிடென்ட் கேஸ். புரியுதா நான் சொல்கிறது? ஹிட் அண்ட் ரன் ஆக்சிடென்ட் அடிச்சிட்டாங்க, விழுந்துட்டாரு அப்படின்றது தான் வந்து பிரைமரி ஃபேக்டராக இருக்குது. அவர் பார்த்து ஓட்டி இருக்கணும். அவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும் போது நீங்கள் ஏன் வண்டி ஓட்டுறீங்க அப்படின்றது நம்மளோட கேள்வியாக இருக்குது. அதனால் தயவு செஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா வண்டி ஓட்டுறவங்க மிக முக்கியமாக வந்து ஒரு சில விஷயங்கள் என்ன அப்படின்னா வந்து சேஃப்டி ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் நிறைய இடத்துல பார்க்குறேன், பார்த்தா இந்த பைக்கர்ஸு, ரேசர்ஸுன்னு சொல்லிட்டு ரேஸ் ட்ராக்கில் ஓட்டுங்கடா இந்த மாதிரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிட்டியுள்ள ஓட்டிக்கிட்டு இருக்கானுங்க. ஓகேங்களா? இப்போ வண்டியை கார் எடுத்துகிட்டு போனால் ஒரு செகண்டில் வந்து 3 பேர் கொயங் டிங் டிங் டிங்குன்றாங்க. எக்க பண்ணுறானுங்கன்னே தெரிய மாட்டேங்குது. பயமாக இருக்குது, நம்மளுக்கு பயமாக இருக்குது. அவனுங்க வந்து அவனுக்கு ஏதாவது ஆயிடுவானுங்கன்னு பயமாக இருக்குது. அவனுங்க போகிற வழியில் ஒரு தாத்தாவோ பாட்டியோ குறுக்க வந்து அவங்களையும் அடித்து தூக்கிடுவானுங்க போல். இதை வேற வந்து இந்த இடத்துல ஒரு ஜீப் ப்ரோ, அந்த இடத்துல ஜீப் ப்ரோ, நம்ம கோபி சுதாகர்லாம் கூட அதை வச்சு ஒரு மீம் போட்டிருந்தாங்க. ஸோ இப்போ நம்மளாம் பார்க்கும்போது பயமாக இருக்குது, என்னடா பண்ணுறீங்க அப்படின்ட்டு. ஸோ ஒரு உயிர்ன்றது இவங்க வந்து அந்த ஸ்பீட் த்ரில்ஸ் பட் கில்ஸ்ன்னுவாங்களா, அதை இவங்களாம் மறந்துடுறாங்க. ஓகேங்களா? எந்த தைரியத்தில் இவ்வளோ ஸ்பீடாக போகிறாங்கன்னு தெரியல. அதில் பாவம் இவன் ஒருத்தன் ஓட்டின்னு போனால் பரவாயில்ல, பின்னாடி ஒரு பொண்ணு வச்சிருக்கான், அவன் பின்னாடி இன்னொரு பொண்ணு வச்சிருக்கான். அந்த பொண்ணு தலையில் ஒன்றுமே கிடையாது, ஒன்றுமே இல்லை, மூளையை சொல்லலை, ஹெல்மெட் இல்லை. ஓகே, ஸோ எதுவுமே இல்லை. டக்குன்னு ஒரு பிரேக்கை போட்டு அந்த பொண்ணு பறந்து விழுந்ததுன்னா ஸ்பாட் அவுட் ஆச்சே. அந்த பொண்ணு யாருன்னே கண்டிப்பாக ஒரு கேர்ள் ஃப்ரெண்டாக தான் இருக்கும். அந்த கேர்ள் ஃப்ரெண்டுக்கு அம்மா அப்பா இல்லையா, எல்லாம் இதுங்கெல்லாம் ஒன்றும் புரியாமல் இப்படி சுற்றிக்கிட்டு இருக்குங்க. ஸோ இந்த இடத்துல ஒரு சமூக ஒரு அக்கறை வந்து நம்மளுக்கு வந்து வருது. கண்டிப்பாக ஒரு விழிப்புணர்வு வந்து கொடுக்கணும். தயவு செஞ்சு சிட்டிஸில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஸ்பீடாக ஓட்டுறதை முதல்ல நிறுத்துங்க. ஹைவேஸ்லேயே கூடயே வந்து பார்த்திங்கன்னா ரேசிங் ட்ராக்ஸில் தான் உங்களுக்கு பார்த்திங்கன்னா வந்து வண்டிங்கள் வந்து குறுக்க வராது. ஓகேங்களா? அந்த இடத்துல உங்கள் ஸ்பீடை கம்மி. அவ்வளோ திறமை இருந்தால் தல அஜித் சார் பாருங்கள், படத்தெல்லாம் விட்டுட்டு அவர் போயிட்டு நம்ம அஜித் ரேசிங்னு ஆரம்பித்து அவர் போய் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அந்த மாதிரி ஏதாவது பண்ணி ஏதாவது ஃபார்முலா 1 இந்த மாதிரி பைக் ரேசிங்லலாம் ஏதாவது நீங்கள் ஒரு கோல்டு கில்டு தட்டிட்டு வந்தீங்கன்னா நம்ம நாட்டுக்கு அது பெருமையாக இருக்கும். சிட்டியுள்ள ஓட்டி ஒரு 10 பேரை வந்து காலி பண்ணிவிட்டு நீ ஏன் காலியாகிறது எதுக்குன்னு கேட்குறேன். 8 மணிக்கு தான் எஞ்சி உட்காந்துட்டு 8:30 மணிக்கு ஆஃபீஸுக்கு போகணும் போது அந்த இடத்துல எல்லாமே பரபரப்பு வருமா வராதா? ஸோ மார்னிங் எழுந்துக்கும் போது ஏன் அவ்வளோ டென்ஷனாக இருந்துக்கிறீங்க?
மார்னிங் எழுந்துக்கும் போது கூலாக இருந்துக்கோங்க. இல்லைனா வந்துட்டு உங்களை அந்தளவுக்கு தகுதியை வளர்த்துக்கோங்க. நீங்கள் ஒரு 10 பேருக்கு வேலை கொடுக்குற முதலாளியாக இருந்தால் நல்லா கூலாக எழுந்துச்சு வரலாம். புரியுதா நான் சொல்கிறது? ஸோ நான் என்ன சொல்கிறேன், இந்த இடத்துல தான் ஸ்ட்ரெஸ்ஸு வருது, பதட்டம் வருது, இந்த இடத்துல தான் ஸ்பீடு அதிகமாகுது, இந்த இடத்துல வந்து ஸ்பீடாக ஓட்டுறான், ஹெல்மெட்டை போட மாட்டேன்றான், விபத்து நடக்குது. இது ஒரு குரூப். இன்னொரு குரூப்பு நம்மளோட அந்த சாகச பசங்கள், ஓகே, நம்ம சென்னை புள்ளிங்கோஸ் பாய்ஸ், அவங்க ஒரு குரூப்பு. இந்த ரெண்டு குரூப்புமே தயவு செஞ்சு சொல்கிறேன், கொஞ்சம் தயவு செஞ்சு நீங்கள் ஸ்ட்ரெஸ்ஸை குறைச்சி நிம்மதியாக டைமுக்கு இருந்து போங்க. அந்த குரூப்பு அஜித் சார் கூட சேர்ந்து ரேசிங்கில் பங்கெடுங்க. ரெண்டு குரூப்புமே தயவு செஞ்சு ஹெல்மெட்டை போடுங்க. ஏன்னா வந்துட்டு மூளைன்றது ரொம்ப நெப்பம், பட்டுதுன்னா ஸ்பாட் அவுட்டு. அதனால் தயவு செஞ்சு இதெல்லாம் உங்கள் மக்கள்கிட்ட போய் சேர்த்துருங்க.
முதல்ல இந்த ஸ்பாட் அவுட்னா என்ன, எவ்வளோ நேரம் வந்து அந்த ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா எந்த அளவுக்கு எவ்வளோ நேரம் உயிர் இருக்கும்? ஏன்னா உடனடியாக அதே செகண்ட் உயிர் போகிறதுக்கு வாய்ப்புகள் கிடையாது. சராசரி மனிதனுக்கு எவ்வளோ நேரம் அந்த உயிர் வந்து இருக்கும்?
இல்லை சார், அதே செகண்ட் உயிர் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. புரியுதா நான் சொல்கிறது? இப்போ நீங்கள் பட்டிங்க, ஒரு தேங்காய் உடையிற மாதிரி தலை உடஞ்சி மூளை வெளியே வந்துருச்சுன்னா அடுத்த செகண்ட் காலி சார். ஓகேங்களா? ஒரு எலும்பு ஹார்ட்டை குத்திருச்சுன்னா அடுத்த ஒரு 5 நிமிஷத்தில் டேம்பனேட் வந்து காலியாகும் சார். நியூமோதொராக்ஸுக்கு மேபி ஒரு அரை மணி நேரம் ஆகலாம். ஓகேங்களா, நம்ம இறக்கிறதுக்கு. ஆனால் மீதி எல்லாமே டக்கு டக்குன்னு போயிடுது. ஓகே, ஸோ இதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்பாட் அவுட்டுன்றது என்னன்னா, ஃபஸ்ட்டு மெடிக்கல் அட்டென்ஷன் வராங்க, வந்து பார்க்கும் போதே அவங்க டெத்து அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா அங்கேயே டிக்ளேர் பண்ணுறாங்கன்னா அது ஸ்பாட் அவுட்டுன்னு சொல்கிறோம். ஓகேங்களா? ஸ்பாட்லேயே இறந்துட்டார். ஸ்பாட்னா அந்த ஆக்சிடென்ட் ஆன ஸ்பாட்டு, அங்கேயே இறந்துட்டார். ஸோ அந்த ஆம்புலன்ஸ் வர்றதுக்கு மினிமம் நம்மளுக்கு ஒரு கால் மணி நேரம் 20 நிமிஷம் டைம் எடுக்குது. அவங்க ஆம்புலன்ஸ் வந்த உடனே பார்த்தீங்கன்னா பேசிக் லைஃப் சப்போர்ட் கொடுப்பாங்க. அதாவது என்னென்னா பல்ஸை செக் பண்ணுவாங்க, பிபியை செக் பண்ணுவாங்க, பேஷண்ட் மூச்சு விட்றாரா இல்லையான்னு பார்ப்பாங்க, தேவையான முதல் உதவியை பார்ப்பாங்க. அந்த முதல் உதவி கொடுக்கறதுக்கு ஆரம்பிக்கும் போது அவங்க செக் பண்ணுறாங்க, பேஷண்ட்டுக்கு ஹார்ட்டும் இல்லை பல்ஸும் இல்லைன்னா அவர் இறந்துட்டார், ஸ்பாட் அவுட் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சப்போஸ் ஏதாவது இருந்ததுன்னா உடனே ஆம்புலன்ஸை ஷிஃப்ட் பண்ணிக்கிட்டு ஆன் the வே ஜிஹெச்சுக்கு வந்து போவாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சில நேரத்தில் வந்துட்டு மைல்டாக ஒரு பல்ஸ் இருக்கிறதெல்லாம் இருந்தால் அங்கே டிக்ளேர் பண்ண முடியாது. ப்ளஸ் எப்போயுமே ஹாஸ்பிட்டலில் வச்சு ஒரு வாட்டி டாக்டர் பார்த்துட்டு டிக்ளேர் பண்ணுறது தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஒன்று. ரெண்டாவது, இதெல்லாம் ஆக்சிடென்ட் கேசஸ் என்னும் போது ஏஆர் காப்பி போடணும். ஓகேங்களா? அந்த ஆக்சிடென்ட் ரெஜிஸ்டர்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா MLC case, medico legal case. ஏன்னா எமன் வந்து அடித்தான், எமன் தூக்கினான், வேணுன்ட்டு பகைக்காக அடித்தானுங்களா? புரியுதா நான் சொல்கிறது? இதில் பல்வேறு சிக்கல்கள் இருக்குது. ஆக்சிடெண்ட்டாக தான் நடந்ததா, ஏன்னா பிளான் பண்ணி அடித்தாங்களா? ஏன்னா இப்போ ஆப்போசிட் இப்போ இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்க ஃபேமிலி ஆளுங்க, இந்த ஃபேமிலி தான் வந்து ஆள் வச்சு என் பையனை இடிச்சிட்டான் அப்படின்னு ஒரு கேஸ் போடுறாங்கன்னும் போது இதெல்லாம் எம்எல்சி கேஸில் போய் முடியும். அப்போ எம்எல்சி கேஸ் அப்படின்னும் போது வந்து அந்த இடத்துல வந்து டிக்ளேர் பண்ணி அப்படியே அனுப்ப மாட்டாங்க. அந்த இடத்துல இறந்துட்டா கூட வந்து அந்த பாடியை கொண்டு வந்து ஜிஹெச்சுக்கு வச்சு அந்த இடத்துல போஸ்ட்மார்ட்டம் நடத்தி அங்கே இருக்கிற டாக்டரை பார்த்து இது வந்து ஆக்சிடென்ட் கேஸ் தான், இதெல்லாம் கிடையாது, ட்ரக்ஸ் எதுவும் கிடையாது, வேறு எதுவும் ப்ராப்ளம் இல்லை எல்லாம் சொல்லி நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்லாம் கொடுத்து அதுக்கப்புறம் தான் அனுப்புவாங்க. இதெல்லாம் ப்ரொசீஜராக வந்து இருக்குது. ஸோ டைமிங் கீமிங்லாம் வந்துட்டு இங்கே ஒரு பெரிய விஷயமே இல்லை சார். ஒரு ஒரு செகண்டும் முக்கியம் சார், ஒரு ஒரு செகண்டும் முக்கியம். அதனால் தயவு செஞ்சு இந்த இடத்துல இன்னொரு மெசேஜ் என்னென்னா, யாராவது இந்த மாதிரி ஆக்சிடென்ட் ஏதாவது ஆகுதுன்னா அப்படி கடந்து செல்லாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு அட்லீஸ்ட் ஒரு ஃபோனை ஓரமாக நிறுத்திட்டு 108 அடிச்சு சார் இந்த ஸ்பாட்டில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒருத்தங்க இறந்துருக்காங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொல்லலாம். புரியுதா நான் சொல்கிறது? அந்த இடத்துல சுற்றி ஒரு 100 பேர் போவாங்க. நிறைய டைம் பார்த்துருக்கேன். கீழே விழுந்தால் வந்துட்டு யாருமே வந்து இது பண்ணுறதுக்கு இல்லை. ஓகேங்களா? ஒரு அங்கிள் வேறாரு, ஒரு தாத்தா வேறாருன்னா பெருசாக கண்டுக்கவே மாட்டேன்றாங்க. யாராவது ஒருத்தர் அங்கே வந்து ஒருத்தர் வந்து தூக்கி விட்டால் தான் உண்டு. இல்லைனா பெருசாக அந்தளவுக்கு வந்து எல்லாரும் பைக்கில் போகிறது பிஸியாக தான் இருக்காங்க. ஸோ அதனால் தயவு செஞ்சு இந்த இடத்த கொஞ்சம் லைட்டாக மாற்றி எல்லாருமே ஏதாவது ஒரு சின்ன ஆக்சிடென்ட்னா உடனே வந்து ஒரு ஃபோன் வந்து 108க்கு அதை அடிங்க. ஒரு 10 கால் 108க்கு ஒரே டைமில் போச்சுன்னா அவன் அந்த இடத்துக்கு ஸ்பீடாக வந்துருவாங்க. புரியுதா நான் சொல்கிறது? ஸோ வந்ததுன்னா ஒரு உயிர் வந்து அந்த இடத்துல காக்கப்படுதுன்னா அதோட பெரிய சேவை என்ன இருக்குது? அதனால் தயவு செஞ்சு இந்த இடத்துல நீங்கள் அதை கொண்டு வாங்க.
இப்போ மூளையிலேருந்து வருகின்ற அந்த மூக்கிலேருந்து வருது ரத்தம் சொல்கிறாங்க, மூளை அடிபட்டு இருந்தால் வெளில வருது அப்படிங்கிற தருணத்தில் இப்போ ஆஸ்பத்திரி எடுத்துகிட்டு போனால் எவ்வளோ நேரத்தில் காப்பாற்ற முடியும்? இப்போ 5 நிமிஷத்தில் போயிட்டாங்கன்னா அதுக்கு சான்சஸ் ஏதாச்சும் இருக்கா?
கண்டிப்பாக என்ன இன்ஜுரின்னு பார்க்கணும்ல, எவ்வளோ இன்ஜுரின்னு பார்க்கணும்ல. அதுக்கு தான் சிடி பிரெயின் எம்ஆர்ஐ எடுத்து பார்க்குறாங்க. எவ்வளோ கசிவு இருக்குது, எவ்வளோ ரத்தம் வந்துட்டு கசிஞ்சிருக்கு, எந்த அளவுக்கு மூளை டேமேஜ் ஆகிருக்கு, இதெல்லாம் பேஸ் பண்ணி தான். இப்போ ஒரு இடத்துல மட்டும்தான் கசிஞ்சிருக்கு, அங்கேருந்து தான் பிரச்சனைனா உடனே வந்து பார்த்திங்கன்னா வந்து நியூரோ சர்ஜன் ஒருத்தர் இருப்பார். உடனே வந்து இந்த மண்டையோட உடச்சி ஓப்பன் பண்ணிவிட்டு அந்த ரத்த கசிவு இருக்கிற ஏரியாவை உடனே சக் பண்ணி லாக் பண்ணி விட்டுருவார். உடனே காப்பாற்றப்படுவார். ஆனால் வந்துட்டு பிரெயின் ஃபுல்லாக மல்டிபிள் இடத்துல இன்ஜுரினா அவர் கை வைக்க மாட்டார். அப்போ வந்து பிரெயினோட ப்ரெஷர் ஏறாமல் பார்த்துக்கிறதுக்கு, ஃபர்தராக ப்ளீடிங் ஆகாமல் பார்த்துக்கிறதுக்கு மருந்துங்களை போட்டுட்டு வெயிட் பண்ணிட்டு தான் இருக்கணும். பேஷண்ட் வந்து என்னென்னு பார்க்கலாம், அடுத்த 24 மணி நேரத்தில் என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம், அடுத்த 24 மணி நேரத்தில் என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம். ரத்த கசிவுலாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு வந்ததுன்னா ஆள் தப்பிக்கிறான். ரத்த கசிவு குறையாமல் அப்படியே இன்னும் அதிகமாகிட்டே போகுதுன்னா வந்து ஆள் இறக்குறான். ஸோ அதுன்றது வந்து நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸ் நம்ம அதனால தான் சொல்லுவாங்க, வெயிட் பண்ணுங்கள் சார், கிரிட்டிக்கலாக இருக்கார், 24 மணி நேரம் அப்புறம் பார்க்குறோம் அப்படின்னு இந்த படத்தில் ஒரு வசனம் வரும்ல, இதுதான்.
ஓகே சார், உங்கள் கருத்துக்களை பரிமாறி கொண்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
வாய்ப்புக்கு நன்றி சார். Thank you.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.